உனக்கு ரட்சிப்பை தரணும் நான் நினைச்சிட்டேன்னா தருவேன். உன்னை வாழ வைக்கணும்னு நினைச்சிட்டேன்னா வாழ வச்சிருவேன். உன்னை உயர்த்தணும்னு நினைச்சிட்டேன்னா உயர்த்திருவேன். உன் நொகத்தை முறிக்கணும்னு நினைச்சிட்டேன்னா நான் முறிச்சிருவேன். உன் கடத்தை மாத்தணும்னு நினைச்சிட்டேன்னா நான் மாத்துவேன். உன் பிள்ளைக்கு ஒரு வாசலை திறக்கணும்னு நினைச்சிட்டேன்னா திறப்பேன். இது கர்த்தரை சார்ந்தது. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. உன்னை வாளாக்காம தலையாக்கணும்னு நினைச்சிட்டேன்னா ஆக்கிருவேன். கர்த்தர் நினைச்சிட்டு, கர்த்தர் அதான் அவருடைய இரக்கம். வந்து பஞ்சகாலம் முழுவதும் உன்னை குறைவில்லாம போஷிக்கணும்னு நான் நினைச்சிட்டேன்னா செஞ்சிருவேன். சாரி பார்த்து விதவை வீட்டுக்கு என்னங்க நடந்துச்சு, என்ன நடந்துச்சு அங்க தெரியலல்ல, என்ன ஆச்சரியம். அவள் மட்டும் இல்ல, குடும்பமே சாப்பிட்டான். இது அவரை சார். நம்ம இது மட்டும் எனக்கு மட்டும் ஒரு குதிரை இருந்துன்னு ஆண்டவர் சொல்றார், குதிரையால நான் உன்னை ரட்சிக்க மாட்டேன். ஆண்டவர் இந்த குதிரையை வச்சு நான் என்ன பண்ண ஆண்டவரே? உங்களுக்கு குதிரை தேவைன்னா குதிரை தருவார். அதுக்கு வீட்டுல போய் ஆண்டவர் குதிரையை தாங்க. ரதம் தேவைன்னா ரதத்தை தருவார். பட்டயம் தேவைன்னா பட்டயத்தை தருவார். அது தரலையா நீங்க சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் இருக்கிறார். பட்டயம் நான் நினைச்சேன் பட்டயத்தால ரட்சிப்பார், இல்ல பட்டயத்தால ரட்சிக்க மாட்டேன்ட்டார். அப்ப அதனால பட்டயம் இல்லை.